நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கேக் சாப்பிட்டாங்கல்ல, அதில் தாங்க பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு இறுதியில் வந்து சாரதா வந்து கேக் கொண்டு வந்து வைக்காங்க. அது இது வந்து உங்கள் அம்மாவோட கையால் நானே உனக்கு வந்து செஞ்சதுப்பா, இதை வந்து நீ கட் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க கொண்டு வந்து ஒரு டேபிளெல்லாம் எடுத்து அதில் வைக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணோடனே கட் பண்ணிவிட்டு சாரதா என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஆதிக்கு ஊட்ட போகிறாங்க. ஊட்டும் போது வந்து நம்ம பாரதி வந்து நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு கேக் ஊட்டுறதை போய் நிறுத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு இப்போ நிறுத்த சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து கேட்குறாங்க. இல்லை இதில் வந்து விஷம் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்னது இதில் விஷம் கலந்துருக்கா, அதுவும் நான் செஞ்ச கேக்கில் விஷம் கலந்துருக்கா, என் மகனை நானே கொலை பண்ணுவேன் நீ சொல்ல வாரியா அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை நீங்கள் கலக்கலை, ஆனால் அதில் விஷம் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கிட்டு ஆதி வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாரதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, எங்கள் அம்மா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆதி இதில் வந்து விஷம் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியா, அப்படி இருந்தால் இருக்கட்டும் பரவாயில்ல, எங்கள் அம்மா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அம்மா நீங்கள் எனக்கு ஊட்டுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கேக் எடுத்து நம்ம சாரதா வந்து ஊட்ட போகிறாங்க ஆதிக்கு. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் டக்குன்னு பார்த்தா நம்ம பாரதி என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கேக்கை பிடிங்கி அவங்க தின்றுறாங்க. அவங்க தின்னுட்டு பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பவானி, ஏகாம்பரம், அவங்க வெள்ளி கேங் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்ன விஷத்தை நீயே கலந்துட்டு நீயே சாப்பிட்டுட்டு நீயே வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு நீ வந்து எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா, எங்கள் சாரதா அவங்களுக்கு வந்து நீ வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா இல்லைம்மா அதெல்லாம் கிடையாதும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, பேசாமல் இரு, இவ்வளோ கூட்டத்துக்கு முன்னாடி என் மகனுக்கு நான் செஞ்ச கேக்கில் வந்து விஷம் இருக்குன்னு சொல்லி இத்தனை இத்தனை பேருக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டேன், நீ பேசாமல் இரு, உன்கிட்ட பேசுகிறதுக்கே விரும்பலை, உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ கோவப்படாதீங்கம்மா, எனக்கு வந்து கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலேயும் நம்பிக்கை இருக்குது, பாரதி மேலேயும் நம்பிக்கை இருக்குது, இதில் வந்து விஷம் வந்து கலந்துருக்காதுமா, எனக்கு வந்து நீங்கள் வந்து ஊட்டி விடுங்கம்மா, நான் இப்போ சாப்பிட்றேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பீஸ் எடுத்து ஊட்ட போகிறாங்க. ஊட்ட போகிற நேரத்தில் பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா இவங்க ஊட்ட போகிறாங்க. கரெக்டாக அங்கிட்டு வந்து நம்ம பாரதி வந்து மயங்கி கீழே வந்துடுறாங்க. கீழே வந்தோடனே ஆதி வேகமாக ஓடி போய் பாரதி தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு பாரதி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு எழுப்புறாங்க. பாரதி வந்து அப்படியே மயக்கம் போட்டு மயக்கம் போட்டிருப்பாங்களா அது மாதிரியே இருக்காங்க. பாரதி சாரி பாரதி, நீங்கள் சொன்னப்பயே நான் நம்பியிருக்கணும் உங்களை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.